அஸ்ஸலாமு அலைக்கும். சுவையான சிக்கன் குழம்பு ரெசிபி.
அதுக்கு தேவையான பொருட்கள்: பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கலாம். சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் தனியாக ஊற வச்சிடலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும். வதங்கிட்ட பிறகு தக்காளி சேர்த்துடலாம். இதோட தக்காளியும் நல்லா குழைய வேகணும். நம்ம மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கோம்ல சிக்கனை, அது நல்லா ஊறி இருக்கும். அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கசகசா, முந்திரி, பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதோட தேங்காவும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி தோல் சீவி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து
நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா தேங்காவை சேர்த்து நல்லா அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தேவைன்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கிறேன். இப்போ சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.